நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம மிக்சடாக வந்து ஒரு கலெக்ஷன் பார்க்கலாம். அதில் வந்து நம்மக்கிட்ட இன்றைக்கி என்னென்ன பொருள் இருக்குது, அதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத வந்து வரிசையாக அப்படியே சொல்லிகிட்டே வரேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்க இந்த மோதிரம் பார்த்திங்கன்னா பியூர் ஐம்பொன் மோதிரம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து எல்லா சைஸுமே கலந்தே இருக்குது. இந்த மோதிரத்தோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். பியூர் ஐம்பொன் மோதிரம். இதோட ப்ரைஸ் வந்து எயிட்டி ருபீஸ் தான். ஒரு மோதிரம் அப்படி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு நாலு சைஸ் அஞ்சு சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. மோதிரம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் வளையல் அளவு சொன்னீங்கன்னா, அதாவது ரெண்டுக்கு நாலு ரெண்டுக்கு ஆறு அப்படி வளையல் சைஸு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு என்ன சைஸ் வருமோ வளையலுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரிங் எடுத்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மூணு கல் மோதிரம். உங்களுக்கு ஒரு ஒரு மோதிரத்தையும் விரலில் மாட்டி காட்ட சொல்கிறேன். அப்படியே வரிசையாக இடையில இடையில காட்டுவாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து வரிசையாக இந்த மோதிரம் எல்லாமே நம்ம கலெக்ஷன் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே போயிடுவோம். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மூணு கல் வச்சுருக்க மோதிரம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? இந்த மோதிரம் வந்து பார்த்திங்கன்னா இதில் மூணு சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதாவது வளையல் வந்து ரெண்டுக்கு நாலு ரெண்டுக்கு ஆறு ரெண்டுக்கு எட்டு, மூணு சைஸில் என்ன சைஸ் உங்கள் கை சைஸோ அதை சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மோதிரம் எடுத்து உங்களுக்கு ஒரு மோதிரம்னாலும் கொரியரில் அனுப்பிச்சி வைப்பாங்க. மோதிரத்தோட ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், வெறும் நூறுரூவாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்த மோதிரம் பாருங்கள். இந்த மோதிரம் வந்து கொஞ்சம் ஸ்டாக் முடிஞ்சிருந்துச்சு. இப்போ மறுபடியும் இதை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் எல்லா கலருமே இப்போ வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு ஒரு ஒரு கலராக எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரு, ப்ளூ, சிகப்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரு, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலருமே இதில் வந்து அவைலபிள் இருக்குது. மோதிரம் இதோட சைஸ் மட்டும் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே சைஸாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரல் சைஸு பதினஞ்சு பதினாறு அந்த மாதிரி விரல் சைஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மோதிரம் வந்து சரியாக வரும். சரிங்களா? ரெண்டுக்கு நாலு ரெண்டுக்கு ஆறு ரெண்டுக்கு எட்டு அவங்க வந்து ஓரளவுக்கு இந்த மோதிரம் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் இந்த மோதிரம் காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா எண்பது ரூபாய்க்கு, அதை வந்து விரலில் மாட்டி காமிக்க சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இதில் இதில் இருக்கிற டிசைனில் இருக்கிற ஏதாவது ஒரு மோதிரம் வேணும்னாலும் இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த எந்த மோதிரம் வேணுமோ அதை டிக் பண்ணி மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சி வச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து அந்த ஒரு மோதிரம் வேணும்னாலும் கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து வாங்க நம்ம வந்து ஜிமிக்கி பார்த்துக்கிட்டு இருப்போம். அதுக்குள்ளே அந்த மூணு கிலோ மோதிரத்தை வந்து விரல மாட்டுவாங்க. நம்ம இடையில வந்து காம் அதை காமிக்கிறோம். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் இந்த ஜிமிக்கி.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னால ஸ்டோன் ஜிமிக்கி தான். மேலே கம்மலும் பார்த்தீங்கன்னாலும் அந்த மாதிரி இருக்கும். ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா தனியாக கழட்டிக்கலாம், அந்த மாதிரி டைப்பில் வந்து இருக்குது. Five hundred rupees. அடுத்து ஜிமிக்கி பாருங்கள், மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா கல் வச்சுருக்கிற கம்மல், கீழே பார்த்தீங்கன்னா பிளெயின் ஜிமிக்கி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா தான், டூ ஃபிஃப்டி தான். ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது, அதுலேயும் ஒரு பீஸ் தான் இருக்குது, இதுலேயும் ஒரு பீஸ் தான் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஜிமிக்கி வந்து கழட்டி மாற்ற டைப் தான். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாங்கிரி செயின் இருங்க, அதுக்கு முன்னாடி ஓகே இதை காமிச்சிருவோம். ஜாங்கிரி செயின் பாருங்கள். இந்த ஜாங்கிரி செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்லேயும் இருக்குது, தேர்ட்டி இன்ச்சஸ்லேயும் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வரும். முப்பது இன்ச்சு அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ப்ரைஸில் வரும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பாருங்கள், இந்த மோதிரம் விரலில் மாட்டி காமிச்சிருக்கிறாங்க பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு எந்த மோதிரம் வேணும் அப்படின்னாலும் அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த மோதிரம் வேணுங்கிறத டிக் பண்ணி மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கொடி செயின். இந்த கொடி செயின் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டிக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கொடி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த பாருங்கள், உங்களுக்கு எப்படி பரட்டி காமிச்சிருக்கேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா காசரம். காசரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும் இருக்கிறதுனால ஃபோர் ஹண்ட்ரட் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பின்னாடி பாருங்கள், இந்த மாதிரி ஜி அப்படிங்கிற டைப்பில் இருக்கும். இந்த பக்கம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வச்சுருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது, ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பதி டாலர் வச்சுருக்கிற பாருங்கள். டாலர் பார்த்தீங்கன்னா நல்லா கனமாக இருக்கும். செயினும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். செயின் பார்த்தீங்கன்னா மின்னு செயின், ஹார்டினில் வந்து மின்னு செயின் இருக்கும், அந்த டைப்பில் வந்து இருக்கும். இந்த பாருங்கள், உங்களுக்கு அந்த பெருமாள் வந்து முகம் மட்டும் தனியாக இருக்கும். உங்களுக்கு எப்படி காமிச்சிருக்கிறேன் பாருங்கள், அந்த முகம் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி. இந்த பக்கம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், பார்த்தீங்களா? முகம் மட்டும் ஒரு அருமையாக தனியாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். டாலரும் பார்த்தீங்கன்னா நல்லா கனமாக இருக்கும். இந்த செயின் பார்த்தீங்கன்னாலும் ஒரு கோல்டு செயின் ஃபினிஷிங் எப்படி இருக்குமோ அந்த டைப்பில் இருக்கும். இந்த பக்கமும் ஹார்டின், இந்த பக்கம் ஹார்டின் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கே நம்ம கொடுக்குறோம். டாலர் செயின், டாலர் நல்லா கனமாக இருக்கும், பதக்கம் மாதிரி இருக்கும் டாலரு. அதில் வந்து நம்ம இந்த மின்னி செயின் ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம். சரிங்களா? அப்புறம் பாருங்கள், இந்த மோதிரம் இதுவும் வந்து நம்ம காமிச்சிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ன்ட்டு. வேணுங்கிறவங்க என்ன கலர் வேணுமோ அதில் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? மூணு டிசைன் மோதிரம் காமிச்சிருந்தோம். மூணு டிசைனையும் உங்களுக்கு விரலை மாட்டி காமிச்சிட்டேன். எது வேணுமோ வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மகாலட்சுமி வச்சுருக்கிற இந்த டாலர், இந்த டாலர் மேலே பார்த்தீங்கன்னா முத்து வச்சுருக்க இந்த கோல்டு முத்து இருக்கிற மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும் ஃபோர் ஃபிஃப்டிக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த கோல்டு முத்துக்கும் இந்த மகாலட்சுமி வச்சுருக்க டாலருக்கும் அருமையாக இருக்கும். ஒரு கோல்டு டாலர் செயின் போட்ட மாதிரி இருக்கும். வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் செயினில் வந்து நம்ம இந்த பீகாக் டாலர் வந்து நம்ம ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ தான் நம்ம வந்து இந்த மாதிரி டைப்பில் வந்து நம்ம ரெடி பண்ணி, அதாவது பாக்ஸ் செயின் நல்லா கோல்டு செயின் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து நம்ம இந்த பீகாக் டாலர் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒரு கோல்டு செயின் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டைப்பில் இருக்கும் இந்த பீகாக் டாலருக்கு. அதுக்கும் வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மகாலட்சுமி வச்சுருக்கிற டாலர் கீழே பார்த்தீங்கன்னா இந்த முத்து வச்சுருக்கிறது, அதில் வந்து இந்த கோல்டு செயின் எப்படி இருக்குமோ, அதாவது வரி உருண்டை செயின் சொல்லுவாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த செயினும் இந்த டாலர் செயினும் சேர்த்து பார்த்தீங்கன்னாலே இந்த டாலர் செயினோட ஃபைவ் ஃபிஃப்டிக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். ஐநூற்றி ஐம்பது ரூபா அந்த டாலர் செயின் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சதுர செயின், இது வந்து பதினெட்டு இன்ச்சஸில் வந்து டாலர் இல்லாமல் ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. டாலர் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். பதினெட்டு இன்ச்சஸ்ஸு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் செயின் நல்லா சூப்பராக இருக்கும். இதிலே வந்து நம்மகிட்ட டாலர் ஜாயின் பண்ணி கூட இருக்குது. என்ன டாலர் வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ண சொல்லலாம். இதில் வந்து நம்ம ஆர்டின் டாலர் அது வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த பாக்ஸு பாருங்கள், செயின் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அந்த பாக்ஸ் செயினுக்கும் இந்த ஆர்டின் டாலருக்கும் சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்குறேன். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு ஜிமிக்கி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பீகாக் வச்சுருக்கிற டாலர் செயின், அதாவது மேலே இருக்கிற செயின் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பீகாக் டாலருக்கும் இதுக்கும் செயின் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் முப்பது இன்ச்சஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லாமே ஒரே ரேட்டு தான். முப்பது இன்ச்சஸ் வேணாலும் முப்பது இன்ச்சு முப்பது இன்ச்சஸ் வாங்கிக்கோங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம், சரிங்களா? வெறும் அறநூறுவாய்க்கே நம்ம இந்த டாலர் செயின் கொடுக்குறோம். உங்களுக்கு முப்பது இன்ச்சு எல்லா செயின் வேணாலும் இருபத்தி நாலு இன்ச்சு வேணாலும் நீங்கள் கேட்டே வாங்கிக்கலாம். எது எடுத்தாலுமே வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம், சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள் இந்த கம்மல், இந்த ஷார்ட் செயின், அதாவது பதினெட்டு இன்ச்சஸ் செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரடுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். இதில் வந்து ஒரே ஒரு காம்போ மட்டும்தான் இருக்குது. இந்த ஒரு செட்டு மட்டும்தான் இருக்குது. வெறும் இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு மூணு செட்டு இருக்குது. இந்த கம்மல் வந்து நம்மக்கிட்ட மூணு செட்டு இருக்கிறனால தான் நம்ம இந்த இதை வந்து மூணு பே மூணு பேர்த்துக்கு கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
செயின் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். கோல்டு செயின் கொடுத்த மாதிரி. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. இந்த காம்போ கீழே பார்த்தீங்கன்னா டாலரும் பார்த்தீங்கன்னாலும் பீகாக் டாலர் கொடுத்துட்றோம். இந்த காம்போவோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி கா கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கிறேன். இதில் ஏதாவது ஒரு பொருள் வேணாலும் நம்ம மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.